Karthik சுப்பராஜோடைய டைரக்ஷனில் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது திரைப்படமான ரெட்ரோ திரைப்படம் மே ஒன்றாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே அவருக்கு ஜோடியா பண்ணியிருந்தாங்க. கடந்த சில திரைப்படங்களாகவே வெற்றி படங்கள் கொடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருந்த சூர்யாவுக்கு கங்குவா திரைப்படமும் தோல்வியானதுக்கு அப்புறமா இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமா அமையுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்ததுக்கு மாறா படம் வந்து கலவையான விமர்சனங்கள் தான் பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது கலவையான விமர்சனங்களை பெற்ற இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் ரூபாய் பதினோரு புள்ளி ஆறு கோடி வசூலிச்சிருக்கிறதா கூறப்படுது. கங்குவா படத்தை காட்டிலும் இது அதிகம் தான். கங்குவா திரைப்படம் முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் ரூபாய் பதினோரு புள்ளி மூன்று கோடி வசூலிச்சிருந்துச்சு. அது வார நாட்கள் ரிலீஸ் ஆகி அந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருந்துச்சு. ஆனால் ரெட்ரோ விடுமுறை நாளில் ரிலீஸ் ஆகியுமே அதற்கு கிட்டத்தட்ட அதே அளவு வசூல் தான் கிடைச்சிருக்கு. அதே போல பாக்ஸ் ஆஃபீஸில் சிவகார்த்திகேயனின் அமரன் பட சாதனை ரெட்ரோ படத்தால் முறியடிக்க முடியல. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயனின் அமரன் படம் அந்த முதல் நாளில் மட்டுமே தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் பதினைந்து கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி இருந்துச்சு. ஆனால் ரெட்ரோ திரைப்படம் அதை விட மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய் கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்கு. ஏற்கனவே கண்டினியூஸான தோல்வி படங்களால் சூர்யாவினுடைய மார்க்கெட் வேல்யூ சிவகார்த்திகேயனை விட சரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அமரன் திரைப்படத்தினுடைய முதல் நாள் வசூலை கூட ரெட்ரோ திரைப்படம் தொட முடியாத நிலை கண்டிப்பாக ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். நேற்று வெளியான திரைப்படங்களில் தெலுங்குல வெளியான ஹிட் த்ரீ திரைப்படத்தை காட்டிலுமே கூட ரெட்ரோ திரைப்படம் தான் வசூலில் முன்னிலையில் இருக்கு. ஆனால் இங்கே கம்பேர் பண்ணும்போது கங்குவா திரைப்படத்தினுடைய முதல் நாள் வசூலுக்கு கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்கு. sivakarthikeyan திரைப்படத்தினுடைய முதல் நாள் வசூலை முறியடிக்க முடியல அப்படின்றதுனால இதை வெற்றின்னு எடுத்துக்கிறதா தோல்வின்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்காங்க.